வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அறம்னா என்னங்க? இல்வாழ்க்கை தாங்க அறம்னு சொல்லிட்டாருங்க வள்ளுவர். இன்றைய குறள் எண் நாற்பத்தி ஒம்போதுங்க. அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, அஃதும் பிறன் பழிப்பானாயின் நன்று அப்படின்ட்டார். அதற்கு பொருள், இல்வாழ்க்கை தான் மற்ற அறங்களிலே சிறந்தது, அதுவே அறமாகும். அந்த அறமும் அந்த இல்வாழ்க்கையும் பிறர் பழிக்கும்படியான குணங்களை கொண்டதாக இருக்கக்கூடாது. பிறர் பழிக்கும்படியான குறள் பிறர் மனைவியை விரும்புதல், பேராசை, பொறாமை, கடுங்கோபம், கடுஞ்சொல், இந்த மாதிரி இந்த மாதிரியான குணங்களை தவிர்த்து இல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று உங்களுடைய குணங்களை பற்றி கமெண்ட்.